அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நமஸ்காரம் ஐயா. இப்போ ரெண்டு மாதமாக நீர் வைத்தியம்தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னோடய பேர் ஆர் பிரேமா. அறுபத்தெட்டு வயசு ஆயிடுத்து எனக்கு. நிறையா வைத்தியம்லாம் பண்ணியிருக்கேன். நாற்பது வருஷமாக எனக்கு யூரினே போகாது. லாசிஸும் நாஸ்பத்ரி ஃபோர் ஹண்ட்ரடும் தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன். அது என்னன்னு கண்டுபிடிக்க யூட்ரஸ் எடுத்தாங்க, அப்பண்டிஸ் எடுத்தாங்க, ஒமெண்டோன்னு ஒரு பார்ட் ஆஃப் எடுத்தாங்க. அதுக்கெல்லாம் சேர்ந்து இரண்யா ஒன்று எடுத்தாங்க. எல்லாம் பண்ணியும் அது சரியாகலை. போன வருஷம் ஜூன் ஜூலையில் ஒம்பது நாள் கோமாவில் இருந்தேன் ஜிப்மர் ஆஸ்பத்திரியில். அப்போ ஆக்சிஜனும் வச்சு யூரினும் ப்ளட்டாகவே போயிட்டு இருந்தது. ஒம்பது நாளும் அப்படியே இருந்தது. அதனால் அங்கே ஒன்றுமே சரியாகலை, என்னை விளக்கிட்டு கொண்டு போடுப்பா அப்படின்ட்டு வளர்ப்பு பையன் ஒருத்தன், வள்ளலார் அடிகள் வளர்ப்பு பையன் ஹரிகிருஷ்ணன் இருக்கான். அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நம்ம விளக்கிட்ட கொண்டு போடு, அங்கே போய் சாத்து செத்துக்கிறேன், ஆஸ்பத்திரிலாம் சாக வேண்டான்னு சொன்னேன். அவனும் அழைச்சி வந்துட்டான். உங்கள் ரிஸ்கில் தான் நீங்கள் போகிறீங்க, எங்கள் அனுப்ப எங்களுக்கு மனசு இல்லைன்னு சொன்னாங்க. பரவாயில்லன்னு வந்துட்டேன். வந்து மூணு மாதம் கோமாவில் தான் இருந்தேன். அவன் என்னென்னவோ கிராம்பு ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் வச்சு மூடுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் கொடுத்தும் மூச்சு திணறிகிட்டே தான் இருந்தேன். அந்த சம் மூணு மாதம் கழித்து நவம்பரில் வறுமை புள்ள கபில்தேவ் பொன்னுரங்கன்றவர் கடலூரில் இருக்கார். அவரோட அட்ரஸ் கிடச்சிது. அது வேறு படுத்த படுக்கையாக இருந்தவோ அவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினேன். பேசினதில் என்ன தெம்பு வந்ததோ தெரியல. ஓட்ட ஒரு பைக் வச்சுருக்கா, அதில் அவரை போய் பார்க்க போனேன். போனால் ஒரு பத்து நிமிஷம்தான் எனக்கு வர்மம் பண்ணார். உடனே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன், எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வண்டி திரும்ப வேகமாக ஓட்டின்னு வந்தேன். அதுலேருந்தே அவர் சித்த மருந்தும் கொடுத்தாரு, சாப்பிட்டுருந்தேன். ஆனால் அவரோட எனக்கு என்னென்னா, நம்ம வந்து வள்ளலார் பக்தங்க, பிராரத்த கர்மம் சஞ்சீத கர்மம் ஆகாம கர்மம்லாம் உண்டுன்றது நம்பிக்கையில் இருக்கிறவங்க. சின்ன வயசுலேருந்தே பாவம் புண்ணியத்தை நம்புகிறவங்க. ஆனால் அந்த புள்ள அதெல்லாம் கிடையாது, எப்பேற்பட்ட பாவக்காரனும் கொண்டு வாங்க, நான் சரி பண்ணுறேன், பாவம்லாம் என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னாரு. அப்போ எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் முரண்பாடுகள் வந்த உடனே அவர் வைத்தியமும் வேண்டாம் ஒன்றும் வேணாம்னு கொஞ்சம் விலகிட்டு அந்த கோவத்தெல்லாம் திருவண்ணாமலை போனேன். திருவண்ணாமலை போனால் அங்கே ஒரு தாந்திரிவாதிகிட்ட மாட்டின்ட்டு அவன் ஏதோ நோய் யாருக்கோ இருக்க நோய் எனக்கு கொடுத்தேன்னுட்டு ஒரு பர்சன் கொடுத்தானோ அப்படியே திணறின்னு பழைய நிலைக்கு ஜிப்மரில் இருந்த நிலைக்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். திரும்ப கடலூருக்கே வந்தேன். கடலூரில் வந்து லாசிஸும் நார்த் ப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் பழையபடி நாற்பது வருஷமாக எது சாப்பிட்டேனோ அதை தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். இதில் நடுவில் ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஜிப்மரில் போய் காட்டினதுக்கு எப்படி நீங்கள் உயிரோடு இருக்கீங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக சாப்பிட்டு லாசிஸ்ன்னு கேட்டாங்க. டாக்டர் சிரிச்சுட்டேன். நான் தியானம் பண்ணுறேன்ப்பா வள்ளலார் பக்தன்னு, அதே பண்ணுங்கம்மா, நாங்களாம் ஒன்றும் கண்டுபிடிக்கலை, யூரின் பிளேடர்லேருந்து உங்களுக்கு காஸ்டன் பிரெயினுக்கு போகிற நரம்பு அவுட் ஆகிடுது, அதனால் அதெல்லாம் உண்மையாக தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் தியானம் பண்ணுவேன்.
ஓட்டின்னு இருந்தேன். இப்போது வருமம் அந்த பிள்ளைகிட்டையும் மருந்து சாப்பிட்லையா, இங்கே வந்து தாந்திரிகவாதி என்னத்தையோ நமக்கு ஓட்டி விட்டு என்னை ஏவல்ன்றாங்க. அதுக்கப்புறம் பழையபடி ஹோமியோபதி மெடிசனுக்கே போனேன். ஹோமியோபதி மெடிசன் ஒரு வருஷம் கொடுத்தாரு அவர். ச டாக்டர் சம்பத்குமார்ன்றவர், அவர் பிரெயின் டாக்டர். சின்ன குழந்தைக்கெல்லாம் பிரெயின் சரியில்லாதவங்களுக்கெல்லாம் சரி பண்ணுறவர். உலகத்தில் ஏழு டாக்டர் நாலாவது இடத்துல அவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வள்ளலார் பக்தர். எனக்கு ஒன்று ஒரு வருஷமாக மரு மாத்திரை மருந்துக்கு எதுவுமே காசு வாங்கலை. மாதம் மாதம் மருந்து அனுப்புவார். அதில் என்ன ஆச்சு, இன்ஃபெக்ஷன்லாம் போச்சு, இரிட்டேஷன்லாம் போச்சு. ஆனால் லாஸஸ் சாப்பிட தான் சாப்பிட்ற மாதிரி ஆச்சு. நாற்பது வருஷமாக சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க, ரெண்டு வேளை லாஸஸ் போட்டுக்கோங்க, இந்த மருந்து சாப்பிடுங்கன்னா சாப்பிட்டு இருந்தேன். இப்போ வருமம் வந்து அதை விட்டுட்டேன். விட்டதும் இப்போ வந்து ரொம்ப முடியாத போனவொன்னே திரும்ப இல்லை ஹோமியோபதி டாக்டர்கிட்ட சொன்னேன். நேற்றுக்கு ஒரு மெடிசன் எழுதி அதை இப்போ சாப்பிடுன்னாரு. நான் ஆனால் வாங்கலை இன்னும். நைட்டு லேட்டாக தான் பார்த்தேன், யார் வாங்கி தருவான்னு விட்டுட்டேன். இப்போ வந்து நேற்று நைட்டு மருந்து சாப்பிடல, லாசஸ் சாப்பிடல, நாட்ஃப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் சாப்பிடல. ஆனால் ஒரு வேளை சாதம் நாலு நாலு நாலரைக்கே நேற்றுக்கு போட்டிருந்தேன் இனியன் ஐயாக்கு. காலையிலேருந்து தண்ணி தான் குடிச்சிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் பனங்கள் கண்டு சாப்பிட்டேன். ஒரு மூணு வேளை நாலு வேளை பனங்கள் கண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி தான் குடிச்சிருந்தேன். நாலு மணி போல் ஒரு எங்கள் அண்ணனோட நினைவு நாள்னுட்டு ஒரு நாலு பேரை அந்த வரும்ப பிள்ளை தான் கேட்டேன், பிரம்மச்சாரி யாராவது இருந்தால் கூட நானே பிரம்மச்சாரி தான்னாரு. சரி நாலு பேரை கூட்டின்னு வந்தால் நாலு பேரும் அழிச்சுன்னு போய் உட்லண்ட்ஸில் சாப்பாடு வச்சுட்டு அதோட நானும் சாப்பிட்டேன். சாப்பிடக்கூடாது தான் சாப்பிட்டேன். அதனால் வந்துட்டு நைட்டு ஒன்றுமே சாப்பிடல. ரெண்டு தடவை தண்ணி ஒரு வாய் ஒரு வாயாக ரெண்டு தடவை குடித்தேன், அவ்வளோதான். தூங்கினது எட்டரை மணி ஒம்பது மணிக்கு தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். காலையில் மூணு மணிக்கு தான் எழுந்தேன். எழுந்து பாத்ரூம் போயிட்டு வந்து திரும்ப படுத்துட்டேன். அப்போல்லாம் ஒரு அங்கே ஒரு தாந்திரிகவாதி சொல்லி கொடுத்த ஒரு கையில் சிம்பிள் வச்சுட்டு ஒரு ப்ரொனன்சியேஷன்லாம் பண்ண சொல்லுவார், குரல்லாம் கொடுக்க சொல்லுவார். அதையும் விட்டுட்டேன். நாலு மணிக்கு தியானம் பண்ணுவேன். நாலு மணிக்கு முழிச்சிருந்தேன். நாலு மணிக்கும் தியானம் பண்ணல, படுத்துட்டே இருந்தேன். ஆறே ஆறரை மணி ஆன உடனே வாசல் கோலம் போட்ட மணிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு கோலம் போட்டு திரும்ப படுத்துட்டேன். ஏழரை மணிக்கு தான் வழலை எடுத்தேன். இப்போ கரிசாலை போட்டு வழல் எடுத்துட்டு நாக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்போ தான் இன்னொரு முடக்கு தண்ணி குடித்தேன். குடிச்சிட்டு பார்த்தா அவருக்கு இப்போ இனிய ஐயாக்கு பேசினேன். நைட்டெல்லாம் எப்படி தான் தூங்கினேன்னு தெரியல. நாற்பது வருஷமாக லாசிஸ் போட்டதால் ரெண்டு மூணு தடவை எழுந்துப்பேன், தூங்க மாட்டேன். வர்மம் பண்ணி கூட இந்த லாசிஸ் இந்த மருந்து சாப்பிட்றதால மூணு தடவைலாம் எழுந்துப்பேன். லாசிஸ் அப்போ சாப்பிடல, வர்மம் மருந்து சாப்பிடும்போது. ஆனால் மூணு தடவை எழுந்துப்பேன். இந்த தடவை என்னன்னு தெரியல, நாலு மணிக்கு சாப்பிட்டதோடு இருந்ததால் ஐயோ தண்ணியே ஆகாரமாக இருக்கிறதாலேயோ தெரியல, நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கியிருக்கேன். நல்ல டீப் ஸ்லீப்பு. எழுந்துக்கவே மனசு வரல. ஏழு ஏழரைக்கு தான் திரும்ப எழுந்து குளிச்சுட்டு திரும்ப பனங்கள் கண்டு போட்டு இப்போ தண்ணி குடிச்சிருக்கேன். வேறு ஒன்றும் சாப்பிடல.
இந்த பதிவை போடலாம் ஐயாக்கு, அவர் சந்தோஷப்படுவார். வெறும் தண்ணியிலேயே. அதுக்கப்புறம் ரெண்டு மாதமாக நான் இந்த தண்ணி வைத்தியத்தெல்லாம் இருக்கேன். நடுவு நடுவில் ஒரு வேளை ஏதாவது ஊருக்கெல்லாம் போகிறதால மாட்டின்னு சாப்பிடுவேன். அப்படி வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது சாப்பிட்ருவேன். ஆனால் நைட்டு ச சாப்பிட மாட்டேன். அப்படி இருந்ததில் பதினாலு கிலோ போல் இறங்கியிருக்கு. எண்பத்தாறு எண்பத்தி நாலு இப்படி.